ஹே ஹே ஆல், இன்றைக்கி டே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அண்ட் இன்றைக்கி வந்து வெளியில் போகிற ரெண்டு ஒர்க் இருக்குது. சரி வெளியில் சாப்பிட வேணாமேன்னு சொல்லிட்டு காலையிலே வந்து ஃப்ரைட் ரைஸ் சிம்பிளாக பண்ணிட்டேன். ஃபஸ்ட் ஒர்க் பார்த்தீங்கன்னா தம்பி ஸ்கூலில் இன்றைக்கி பிடிஎம் இருந்தது. அதனால் காலையில் ஃபஸ்ட்டு வந்து அவனுக்கு பிடிஎம் அட்டன் பண்ணிவிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. ஃப்ரைட் ரைஸ்க்கு சைட் டிஷ் வந்து சில்லி சிக்கன் வாங்கிட்டு வந்தாச்சு. வரும்போதே ரெண்டு காம்பினேஷன் நல்லா இருந்தது. நல்ல வேளை கொஞ்சம் செஞ்சு வச்சுட்டு போனோம். ஸோ சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னோடய ஹாஸ்பிட்டலில் இன்றைக்கி வந்து Baby shower பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டலில் செக்கப் வர எல்லாருக்குமே வந்து Baby shower பண்ணுவாங்க. ஸோ நாங்களுமே வந்து அன்றைக்கி சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். ரொம்பவே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து செஷன்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த செஷன்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. எல்லாத்த பற்றியுமே ஒரு இன்ட்ரோ கொடுத்துருந்தாங்க. சைல்ட் பர்த் பற்றி, ஃபீடிங் பற்றி, ஸோ லேபர் பற்றி, இந்த மாதிரி என்னென்ன டவுட்ஸ் இருக்கோ அதெல்லாமே அவங்க வந்து பொறுமையாக வந்து கிளாரிஃபை பண்ணாங்க. ஸோ அந்த செஷன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒன் பை ஒன் வந்து Baby shower பண்ணாங்க. Baby shower பண்ணிவிட்டு ஒரு கிட்டுமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அங்கே தௌசண்ட் ருபீஸ் வவுச்சரும் கொடுத்தாங்க. கீழே ஸ்டோரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஸோ பர்ச்சேஸும் பண்ணிவிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. டாட்டா, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.